அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சக்திகலா. இப்போ கஸ்டமர் ஒருத்தங்க 3 செட்டு சுடிதார் தைக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது பேண்ட்டு, மேல் டாப்பு, அதே மாதிரி இது ஒரு செட்டு, இப்போ இது ஒரு செட்டு, 3 செட்டு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு லைனிங்குகளும் இருக்குது. இப்போ ஒரு செட்டுக்கு வந்து இப்போ இந்த கலருக்கு வந்து நான் வந்து லைனிங் வெட்டுறேன். வெட்டி இப்போ மேல் டாப்பும் வெட்ட போகிறேன். இப்போ அது எப்படி நான் வெட்டுறேன்னு நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ நாம் ஓப்பன் சைடு நம்மளுக்கு ஆப்போசிட்டாகவும் ஃபோல்டர் சைடு நம்ம பக்கமும் வச்சு இப்போ துணியை நீட்டாக இப்படி போட்டாச்சு. இப்போ அவங்க மேல் டாப்பு இது கொடுத்துருக்குறாங்க. இது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குதுன்னு சொல்லி கொஞ்சம் ஒரு அரை அரை இன்ச்சு ஏகமும் சேர்த்த சொல்லியிருக்கிறாங்க அளவில். இப்போ நாம் இந்த லைனு இந்த சுடிதார் இப்படியே போட்டு இப்படியே வரைஞ்சிக்கலாம். டாப்பு கீழே கொஞ்சம் இறக்கமும் கொஞ்சம் சுடிதார் கேட்டிருக்கிறாங்க. அது மாதிரி சைடில் கொஞ்சம் அரை இன்ச்சும் கேட்டிருக்கிறாங்க. இப்போ அது எப்படின்னு நான் உங்களுக்கு இதில் வெட்டி காமிக்க போகிறேன். இப்போ பாருங்கள், லைனிங் மேலேயே அவங்களோட அளவு சுடிதார் அப்படியே இதில் போட்டாச்சு. கொஞ்சம் கூட எச்சு கம்மி வர்றதுக்கு இல்லாத கரெக்டாக இந்த ஓரத்தில் கரெக்டாக இந்த மடிப்பு பாகம் இப்படி இருக்கணும். நல்லா இழுத்து நீவி விட்டுக்கணும். இப்போ அவங்களுக்கு முன்கழுத்து பின்கழுத்து ரெண்டும் சேமாக தான் இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன்கழுத்துக்கு தனியாக வெட்டணும், பின்கழுத்துக்கு தனியாக வெட்டணுங்கிறது இல்லை. இதே பின்கழுத்து நம்மளுக்கு இந்த அளவு தான் இருக்கிற மாதிரி இருந்தால் ஃபஸ்ட்டு நாம் இதை வெட்டிட்டு தான் அதுக்கப்புறம் முன்கழுத்துக்குன்னு தனியாக நம்ம வெட்டணும். இப்போ நாம் அளவு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக வச்சு இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. அதே மாதிரி இங்கே சோல்டரில் இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. இப்போது தையல் தைக்கிறதுக்கு இந்த அளவு இப்போ அரை இன்ச்சு மேலே விட்டுருக்குது. இப்போ ஆம்கோல் சைடு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் சைடு இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. இப்போது துணியில் இருக்கிற அளவு அப்படியே மார்க் பண்ணுறேன். இப்போது இதுதான் இவங்களுக்கு துணியில் இருக்கிற அளவு. இப்போ கழுத்து வந்து இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. இப்போ நாம் துணி எடுத்துக்கலாம். துணி எடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஆம்கோலுக்கு ஒரு கட்டம் போட்டுக்கலாம்.
இப்போ ஏகமாக அரை அரை இன்ச்சு சேர்த்து கேட்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க வந்து அரை இன்ச்சு சேர்த்து கேட்டிருக்கிறதுனால இந்த அளவு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். இதுதான் அவங்க துணியோட, இது வந்து அவங்க துணி அளவு, அதிலிருந்து அரை இன்ச்சு சேர்த்து இப்போ ஏகம் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது நாம் வந்து தையலுக்கு 1.5 இன்ச்சு விடணும். தையலுக்கு விடுறதுனால அந்த அளவு ஏகம் அதே மாதிரி இப்படி கொண்டு வந்துக்கலாம். இது வந்து கீழே மடிச்சு அடிக்கிறதுக்கு கீழே வரைக்கும் அவங்களுக்கு கீழே உயரம் வந்து நம்ம லைனிங் எப்படி இருந்தாலும் உள்ளதாக நம்மளுக்கு வரும், மேல் துணிக்கு உள்ளதாக வரும். அதனால் வந்து நம்ம இந்த அளவு மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது கைக்கு ஒரு 1.25 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் ரவுண்டு குறிக்கிறதுக்கு ஒரு 1.25 இன்ச்சு இப்படி மார்க் பண்ணி இதையே ரவுண்டு பண்ணிக்கலாம். இப்போது நாம் உள்ளுக்குள்ளே கை கொஞ்சம் கைக்குழி கொஞ்சம் வெட்டுறதுக்கு நாம் இப்படி கொஞ்சம் இது வந்து முன்பக்க துணிக்கு கொஞ்சம் இப்படி வெட்டி எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் கழுத்துக்கு வந்து ஒரு பாக்ஸ் போட்டு ரவுண்டு போட்டுக்கலாம். இப்போது கழுத்துக்கும் கொஞ்சம் அகலம் கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்துக்கலாம். அவ்வளோதாங்க கழுத்து. இப்போது கைக்கும் இதே மாதிரி இது முன்பக்கத்துக்கு மட்டும் இது கவர் தட்டு இப்படி மார்க் பண்ணியிருக்குது. இது பின்பக்கம் தான் ஃபஸ்ட்டு வெட்டிக்கணும். இப்போது துணி வெட்டிக்கலாம். இப்போ துணியோட ரெடி அளவு இது. ரெடி அளவுலேருந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து அவங்களுக்கு விட்ருக்குது ஏகம்மு, அது போக தையலுக்கு விட்ருக்குது. இனி வந்து இதை அப்படியே வெட்டிக்கலாம். இந்த பக்கம் இடுப்புக்கிட்ட கொஞ்சம் வளைவு வந்து தான் மறுபடியும் ஆம்கோலுக்கு இப்படி போகும்.
ஃபஸ்ட்டு பின்பக்கம் இதையும் வெட்டிக்கலாம். மேலே தையல் போட்டிருக்குது. இப்போ கழுத்து வெட்டிக்கலாம். கழுத்து ரெண்டு பக்கம் ஒரே சைடுங்கிறனால ஒரே அளவுங்கிறனால கழுத்தையும் அப்படியே வெட்டிக்கலாம். அவ்வளோதாங்க. இனி எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கட் மார்க் போட்டோம்னா இப்போ நம்ம தையலுக்கு வந்து இந்த இடம் வரணும். அதனால் இங்கே ஒரு கட் மார்க் போட்டுக்கலாம். இப்போ இது கீழே பிரச்சனை இல்லை. நாம் மேல் துணி வந்து இதுக்கு கீழே தான் மறுபடியும் 2 இன்ச்சு வரணும் நம்மளுக்கு. இப்போ இது இப்படியே போட்டு நம்ம மேல் துணி வெட்டிக்கலாம். முன்பக்கத்துக்கு மட்டும் கை கவர் தட்டு கொஞ்சம் வெட்டிக்கலாம். இப்படி முன்பக்கத்துக்கு மட்டும். அவ்வளோதாங்க. இப்போது இது இவ்வளோதான். லைனிங் வெட்டியாச்சு. இனி மேல் துணியில் போட்டு வெட்டிக்கலாம். இப்போது மேல் துணியில் சுடிதாரோட நாம் எப்பவும் துணியில் நல்ல துணியில் இப்போ லைனிங் போட்டு இப்போ அதே அளவுக்கு அப்படியே வச்சாச்சு. இதே சேப்பு இப்படியே நாம் வெட்டிக்கலாம். லைனிங் விட நம்மளுக்கு கொஞ்சம் எச்சா வேணும். இந்த துணி கீழே கொஞ்சம் இறக்கம் வர்றதுனால இதை மடித்து அடித்து இதை மடித்து அடிக்கையில் கரெக்டாக இருக்குது. இப்போ இதே அளவு இப்படியே போட்டு வெட்டிட்டோம்னா வேலை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் நம்ம கை வெட்டிக்கலாம். இதே அளவு அப்படியே லைனிங் அளவு அப்படியே ஏகம் வெட்டிக்கலாம். இப்படி துணி வெட்டையில் இப்படி மடக்கி இப்படி எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா நம்மளுக்கு துணி சுருண்டு எச்சு கம்மியாக வராது. அதுக்காக இப்படி துணி இப்படி மடக்கி கொஞ்சம் வெட்டிட்டு ஒரு மடக்கு மடக்கிட்டு வந்துக்கலாம். இது நாம் தைச்சிட்டு கூட இது எச்சாவே வெட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் தைச்சிட்டு கரெக்ட் பண்ணிக்கலாம். லைனிங் வச்சு அடிச்சும் கடைசியில் கரெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது மேல் டாப்பு வெட்டியாச்சு. இனி கை எப்படி வெட்டுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ கை அளவு போட்டுக்கலாம் எப்படின்னு.
இப்போ இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு, அது போக இது தையலுக்கு. இப்போ இது ரெடி அளவு, இது வெட்டுறக்கு. இப்போ கீழே வந்து நான் இந்த அளவுக்கு இது ரெடி அளவே இந்த அளவு இருக்குது. இது போக நான் தைக்கிறக்கு அரை இன்ச்சு இப்படி விடணும். குறைஞ்சது ஒரு 1.5 இன்ச்சு கீழே ஜாயிண்ட் கொடுக்கணும். இப்போ வீடியோ இப்போ கைக்கு கட் பண்ணி காமிக்கணுங்கிறக்கோசரம் நான் இது பண்ணேன். இப்போது இப்படி அப்படியே வளைவு போட்டுக்கலாம். இப்போ இதுதான் கையோட ரெடி அளவு. கீழே நான் இந்த அளவுக்கு 2 இன்ச்சு துணி கீழே வச்சு இப்படி ஜாயிண்ட் கொடுத்துட்டுனா கரெக்டாக இருக்குது. இந்த இன்னொரு 2 இன்ச்சுக்கு கைக்கு வரும் தேவைப்படும். நான் தைக்கியில் அது கைக்கு வந்து ஜாயிண்ட் கொடுத்து அடிச்சுக்குவேன். இவ்வளோதாங்க Sudithar Top Cutting video. இனி அடுத்த வீடியோவில் பேண்ட் எப்படி வெட்டுறதுன்னு போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.